ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக கல்யாணம் ஆனவங்களா நீங்கள்? புதுசாக கல்யாணம் ஆன பெண்ணா நீங்கள்? முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுவும் வேலைக்கு போகிறீங்களா? கட்டாயம் உங்களுக்கு தான் இந்த வீடியோ. புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு, மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. மாமியார் அன்பாக ஆசையாக நல்லா ஜாலியாக பழகுறாங்க. நீங்களும் வேலைக்கு போயிட்டு வரீங்க. அம்மா இன்ஸ்டாகிராமில் இதை பாரு, இது நல்லா இருக்குது. அம்மா இதை இன்ஸ்டாகிராமில் இதை பாரு, இது நல்லா இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட உங்ககிட்ட காட்டுறாங்க உங்கள் மாமியார். உங்களுக்கும் அது நல்லாயிருக்கு, அதில் புடவையெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கு, இல்லாட்டி ஜுவல்லரி நல்லாயிருக்கு, இல்லை ஹேண்ட்பேக் நல்லாயிருக்கு. என்ன அத்தை உங்களுக்கும் வேணுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. முதல்ல புதுசு இல்லை, கல்யாணம் ஆகி புதுசு, ஸோ அதனால் டெஃபினட்டாக கேட்பீங்க. அவங்க உடனே சொல்லுவாங்க, ஆமாம்மா ரொம்ப நல்லாயிருக்கு, வேணால் ஒரு ஆர்டர் போடு அப்படிம்பாங்க. இப்படி நீங்கள் வந்து உங்கள் மாமியாருக்குன்னு ஸ்பெஷலாக எல்லாம் ஆர்டர்லாம் பண்ணி நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னு வைங்க. அதில் தப்பு எதுவும் கிடையாது, உள்ளர்த்தம் எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் அந்த மாதிரி வேலைகள்லாம் உங்கள் மாமியாருக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா பிற்காலத்தில் அது பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு விடும். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் செய்கிறத வச்சு அவங்கக்கிட்ட நீங்கள் நல்ல பேர் எடுத்துடலாம், அவங்க குட் புக்ஸில் நீங்கள் போயிடலாம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் அது அப்படிலாம் போகாது. நீங்கள் வாங்கி கொடுக்க கொடுக்க அது வேறு விதமாக போகும். அப்புறம் நிறைய வாங்கிட்டீங்கன்னா அவங்க பெண்களுக்கு கொடுப்பாங்க. அது உங்களுக்கு உங்கள் நாத்தனாருக்கு கொடுத்துட்டாங்களே, நீங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களேன்னு உங்களுக்கு கோவம் வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும் பிற்காலத்தில். இந்த மாதிரி பெண்கள் நிறைய கஷ்டப்படுறத நான் நேரில் பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ முதல்ல இதை கட் பண்ணிடணும். தேவையில்லை, அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்க வேணாம். அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்ட் இருப்பாங்க, இல்லை அவங்களுக்குன்னு பணம் வச்சுருப்பாங்க. ரொம்ப ஒரு மாதிரி தேவையானது, கட்டாயம் இன்றைக்கி தேவை அது, அதனால் அது இல்லாமல் வாழ முடியாதுங்கிற மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. இல்லை ஒரு மெடிசன் வாங்கி கொடுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு லக்ஸுரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்து மாமியாரோட குட் புக்ஸில் போயிடலான்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க, அது கட்டாயமாக நடக்காது. அதனால் என்னென்னா பின்னாடி சொல்லி காட்டுற மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட வரும். அப்போது நீங்கள் நினைப்பீங்க, ஆஹா நம்ம இவங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சோம், நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம நம்மளுடைய தேவைகளை கூட பார்த்துக்காம நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோமே, அவங்களா இப்படி பேசுகிறாங்கன்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட உங்களுக்கு தாங்க முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கும் உங்களை ஏதாவது சொல்லணும்னா கூட சொல்ல முடியாமல் அந்த ஒரு என்ன சொல்கிறது, நன்றி நம்ம காட்டலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனை வந்துடும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் மாமியார்கிட்ட வச்சுக்காதது நல்லது அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு லிமிட் தான், சொல்லி காட்டாத லெவலில் ஒரு லிமிட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை வராது. இல்லாட்டி புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இமீடியட்டாக நீங்கள் ரொம்ப இழஞ்சிட்டு அப்புறம் பிற்காலத்தில் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் ஒன் ஆஃப் the காரணம் இதுதான். நீங்கள் ரொம்ப இழஞ்சிட்டு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு கடைசியில் அவங்க வந்து நீ என்ன பெருசாக செஞ்சுட்ட, நான் என் பிள்ளையவே உனக்கு கொடுத்துருக்கேன், நீ என்ன எனக்கு செஞ்சது பெருசாக இதெல்லாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி காமிச்சிட்டாங்கன்னா உங்களால் தாங்கவே முடியாது. ஸோ அதனால் உங்கள் மாமியார் எப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன மாதிரி டைப்பு, அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்காமல் முதல்லையே நீங்கள் போய் ரொம்ப ஓவராக விழுந்து அந்த வீட்டுக்காக நீங்கள் ஓவராக பண்ணி அப்புறம் நல்லா நோஸ்கட் வாங்குறதுக்கு பதிலாக பெட்டர் முதல்லையே கொஞ்சம் டிஸ்டன்ஸோடு நம்ம இருந்துக்கிட்டோன்னா நமக்கு அது பெரிய பிரச்சனையிலலாம் கொண்டு விடாது. ஆனால் நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். நான் ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. மொத்தமாக என்னை உடனே ஹெல்ப் பண்ணக்கூடாதா நீங்கள்? நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்துக்காக தான் நாங்கள் ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம், அந்த வீட்டுக்கு குடும்பத்துக்காக நாங்கள் உழைக்கிறோம். நீங்கள் செய்யலாம். ஆனால் சில லக்ஸுரி ஐட்டம்ஸ்லலாம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா உங்களை தான் சொல்லி காட்டுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு கூட நீங்கள் வே ரொம்ப ஹெல்ப் வேணும்னா போய் பெட்டர் சாட் ஜிபிடிட்ட கேளுங்க. அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்குது, எக்கச்சக்கமாக அதில் லோட் பண்ணியிருப்பாங்க மருமகள் உங்களோட பிரச்சனையெல்லாம். ஸோ அதுவே சொல்லிக் கொடுக்கும் நமக்கு. ஸோ என்ன சொன்னேன் வந்து, ஐயோ எனக்கே மறந்துச்சு. ஆ ஒன்றும் இல்லை, ரொம்ப இழையாதீங்க மாமியாரோட. உடனே கல்யாணம் ஆன உடனே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நான் வா வாழ்க்கையில் வாழ கற்றுக்கணும்னு தான் சொல்ல வரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட Inba Lifestyle சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் சொல்லுங்கள் நான் அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறேன்னு. ஓகே, thank you. உங்களுக்கு எந்த விதத்துலையாவது இந்த வீடியோ பிரயோஜனப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.